இயேசு பிரான் பற்றிய கவிதை சமர்ப்பிப்பவர் கார்த்திகேயன். கவிதை தொகுப்பு வெறும் பத்து நிமிடம்தான். எனவே உங்கள் உங்கள் உடல் அசைவுகளுக்கு ஓய்வு கொடுங்கள். பத்து நிமிடம் மாத்திரம் நிசப்தம் தாருங்கள். கை கவிதை தொகுப்பு நன்றாக இருந்தால் கரவொலி தாருங்கள். வாசிக்க துவங்குகிறேன். உங்கள் காதுகளை பட்டை தீட்டி கேளுங்கள். இது என்னுடைய வரிகள் மாத்திரமல்ல, பெரிய பெரிய கவிஞர்களின் கவிதை வரிகளை கடன் வாங்கி எழுதியுள்ளேன். மனங்கள் மயங்கும், மனிதர்கள் கசங்கும் சந்தை வீதியில் சூரியன் சுட்டெரிக்கும் காலை வேளையில் கையில் விளக்குடன் மனிதனை தேடினான் ஒருவன். மாடடைக்கும் கொட்டிலில் மார்கழி குளிர் இரவில் மனிதன் இருக்கிறான், மனம் மட்டும் மாறட்டும் என பிறந்தான் ஒருவன். மாடடைக்கும் கொட்டிலில் மார்கழி குளிர் இரவில் மனிதன் இருக்கிறான், மனம் மட்டும் மாறட்டும் என பிறந்தான் ஒருவன். எல்லோருக்கும் விலாசம் எப்போதும் தருகிறவன் தனக்கு ஒரு முகவரியை தான் தேடி புறப்பட்டான். வாய்க்காதோ வயிற்றில் என்று வாய் விளந்த தாய்மார்கள் காத்திருந்தார், காத்திருந்தார், கண்ணெல்லாம் பூத்திருந்தார். மாதவன் பிறப்பதற்கு மரியாளை தேர்ந்தெடுத்தான். ஆண்டவன் முன்மொழிந்தான், அவன் தூதும் வழிமொழிந்தான். ஆடவரை அறியாத அபலை பெண் எனக்குள்ளே ஆகாய குழந்தை அவதாரம் சாத்தியமா? எழுத்தாணி பழகாமல் ஏட்டினிலே பாவருமா? கருவி ஒன்று ஆடாமல் கல்லிலே சிலை எழுமா? பாதையிலே வெள்ளாமை பார்ப்பதும் சாத்தியமா? ஆடவரை அறியாத அபலைப்பெண் எனக்குள்ளே ஆகாய குழந்தை அவதாரம் சாத்தியமா? எழுத்தாணி பழகாமல் ஏட்டினிலே பாவருமா? கருவி ஒன்று ஆடாமல் கல்லிலே சிலை எழுமா? பாதையிலே வெள்ளாமை பார்ப்பதும் சாத்தியமா? பதை பதைத்து கேட்டிருந்தால் பாசமுள்ள மரியம்மாள். மின்னல் அழகாலே மேகத்தில் கூடு கட்டும் வல்லவனாம் வானவன் வார்த்தை சரம் தொடுத்தான். ஆகும் அம்மா, ஆண்டவனால் அனைத்தும் என்றிட்டான். அன்னை மரி ஆகிவிட்டாள். பெத்தலகேம். மானுடத்தை விடுவிக்க மணிவார்த்து காத்திருந்த மன்னர் பிரான் இயேசுவுக்கு இருப்பு கொள்ளவில்லை. மரியாளுக்கோ இடுப்பு வலி தாளவில்லை. இடமுண்டா இடமுண்டா தட்டாத கதவில்லை. தவித்து நின்று தாகத்தோடு கேட்காத ஆளில்லை. மானுடத்தை விடுவிக்க மணிபார்த்து காத்திருந்த மன்னர் பிரான் இயேசுவுக்கு இருப்பு கொள்ளவில்லை. மரியாளுக்கோ இடுப்பு வலி தாளவில்லை. இடமுண்டா இடமுண்டா தட்டாத கதவில்லை. தவித்து நின்று தாகத்தோடு கேட்காத ஆளில்லை.
அன்று சத்திரத்தில் இடமில்லை என்றார்கள். இன்று அவர் கொடுத்த இடத்திலேதான் சரித்திரமே சாய்ந்து கொள்கிறது. ஆம், கிறிஸ்து பிறப்பிற்கு முன், கிறிஸ்து பிறப்பிற்கு பின் என்று நின்று நிலைத்தை தான் நினைவில் நிறுத்துகிறேன். பனிப்பூக்கள் குளிர்காற்றில் பறக்கின்ற வேளை, இடையர்களும் இமை சாய்த்து துகில் துகில்கின்ற மாலை, விண்ணிலே மீனொன்று வால் நீட்ட கண்டு மெய்மனசு இடையர்கள் போனார்கள் மிரண்டு. இது வானம் ஒன்று பூமிக்கு வருகின்ற தேதி, வானதூதர் வந்தங்கு சொன்னார் அச்செய்தி. மன்னர் குல மெத்தைகள் பல நூறு உண்டு, தூதர் செய்தி சொன்னதுவோ ஆயர்களை கண்டு. மன்னர் குல மெத்தைகள் பல நூறு உண்டு, தூதர் செய்தி சொன்னதுவோ ஆயர்களை கண்டு. ஆவின் குடில் ஆலயமாய் மாறியதை வியந்து, அரசர் குல ஆணிவேரும் ஆடியது பயந்து. வென்றுவிட வந்தவரை கொன்றுவிட கட்டளை, அது மீனொன்று கடல் குடிக்க ஆசைப்பட்ட கற்பனை. பாதாளத்தையும் மரணத்தையும் வென்றுவிட வந்தவரை கொன்றுவிட கட்டளை, அது மீனொன்று கடல் குடிக்க ஆசைப்பட்ட கற்பனை. சாந்த முகம் சாய்ந்து கொள்ள சிரித்தது பசுக்கொட்டில், காந்த முகம் பாய்ந்து வந்து அமர்ந்தது மணக்கட்டில். ஞானியரின் கைகளிலே மூன்று வகை பரிசு, மூவரு தேவன் அவர் பிறப்பே மிக பெருசு. ஞானியரின் கைகளிலே மூன்று வகை பரிசு, மூவரு தேவன் அவர் பிறப்பே மிக பெருசு. அடித்தால் அடி, உதைத்தால் உதை, வெட்டினால் வெட்டு என்று வன்முறை வன்முறை வளர்த்த தேசத்தில் ஒரு கன்னத்திற்கு மறு கன்னத்தையும் மேலாடை கேட்டால் உள்ளாடையும் கொடுத்துவிடச் சொன்ன தனி மனிதன். உன் கண்ணின் உத்தரத்தை நீக்கிவிட்டு பிறர் கண்ணின் துரும்பை பார் என்றவன். இதுவரை பாவம் செய்யாதவன் எரியட்டும் முதல்கல் என்று எவரையும் தீர்ப்பிடாதவன். உனக்கென்ன வேண்டுமென கேட்கிறாயோ அதையே பிறனுக்கும் கொடுக்க சொன்னவன். தேவ ஆலயங்களை துறந்துவிட்டு தேக ஆலயங்களை திறக்க சொன்னவன். தேவாலயங்களை துறந்துவிட்டு தேக ஆலயங்களை திறக்க சொன்னவன். மதத்தின் மதத்தை மிதித்து மனிதத்தை மதித்தவன். அவன் ஒரு ஏழை, அவன் ஒரு தொழிலாளி, அவன் ஒரு சாதாரணமானவன். உன் எதிரிலேயே தெருவில் அலைந்து திரியும் வழிப்போக்கன். அவன் ஒரு ஏழை, அவன் ஒரு தொழிலாளி, அவன் ஒரு சாதாரணமானவன். உன் எதிரிலேயே தெருவில் அலைந்து திரியும் வழிப்போக்கன். மாளிகையும் மஞ்சள் விளக்குகளும் மல்லிகை மெத்தையும் மஞ்சமும் கொஞ்சமும் தேவையில்லை அவனுக்கு. நொறுங்கிவிட்ட இதயங்களை பொறுக்கி சேர்க்க, பிரிந்துவிட்ட மனங்களை இணைத்து கோர்க்க. நொறுங்கிவிட்ட இதயங்களை பொறுக்கி சேர்க்க, பிரிந்துவிட்ட மனங்களை இணைத்து சேர்க்க, இனமென்றும் மொழியென்றும் வீடென்றும் நாடென்றும் மதமென்றும் கருகிய மனங்களை கட்டி கோர்க்க.
இனமென்றும் மொழியென்றும் வீடென்றும் நாடென்றும் மதம் என்றும் கருகிய மனங்களை கட்டி கோர்க்க வருகிறான் மீண்டும். வாழ்க்கை சக்கரத்தில் சிக்குண்டு கிழிந்து நைந்த கந்தலாடை மனங்களால் படுக்கை விரிப்போம். பிறக்க இடமின்றி ஒவ்வொரு கதவாக தட்டியபடியே வருகிறான். திறந்து வைப்போம் நம் மனக்கதவுகளை. மீண்டும் பிறக்கட்டும் மனிதம்.